இரண்டாயிரத்து இருபத்தாறு டொயோட்டா ஹிலக்ஸ் புதிய தலைமுறைக்கேற்ப வடிவமைக்கப்பட்ட அதிநவீன, சக்திவாய்ந்த மற்றும் சக்தி திறன் மிகுந்த பிக் அப் ஆகும். அதன் புதிய ஸ்டைலிஷ் மற்றும் வலுவான வடிவமைப்பு முன்பை விட அதிக மாஸ்குலர் தோற்றத்தையும் அதிக வலிமையையும் கொண்டுள்ளது. பெரிய முன்புற கிரில், ஸ்லீக் எல்இடி ஹெட்லைட்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட எஃகு உடல் கட்டமைப்பு இதனை ஒவ்வொரு பாதையிலும் செல்வதற்கும் கடினமான சூழல்களைச் சமாளிப்பதற்கும் உதவுகின்றன. ஆஃப்ரோட் பயணங்களுக்காக அதிக உயர்த்தப்பட்ட தரைத்தள உயரம், அகன்ற சக்கர வளைவுகள் மற்றும் பாதுகாப்பு ஸ்கிட் பிளேட்கள் ஆகியவை வழங்கப்பட்டுள்ளன. புதிய இரட்டை டர்போ ஹைபிரிட் டீசல் என்ஜின் இருநூற்று ஐம்பது ஹார்ஸ்பவர் மற்றும் ஐநூற்று ஐம்பது நியூட்டன் மீட்டர் டார்க்கை வழங்குகிறது. இது அதிக இழுப்பு திறன் மற்றும் சிறந்த எரிபொருள் திறனை கொண்டுள்ளது. பத்து ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் கியர்பாக்ஸ் உடன் இணைந்து இதன் ஓட்டுநிலை மேலும் சீராகவும் சக்திவாய்ந்ததாகவும் உள்ளது. சமநிலை கட்டுப்பாடு, மேம்பட்ட நான்கு நான்கு இயக்க அமைப்பு மற்றும் புதிய ஆஃப்ரோட் மோடுகள் போன்ற அம்சங்கள் இதனை அனைத்து நிலத்திலும் பயணிக்கக்கூடியதாக மாற்றுகின்றன. மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏர் டர்போ டீசல் என்ஜின் விருப்பத்தாக வழங்கப்படுவதால் பாரம்பரிய டீசல் சக்தியை விரும்புவோருக்கு சிறந்த தேர்வாக இருக்கும். மேலும் ஈகோ, நார்மல், ஸ்போர்ட் மற்றும் ஆஃப் ரோட் மோடுகளுடன் ஒவ்வொரு பயண சூழலுக்கும் ஏற்றவாறு இதன் செயல்பாட்டை மாற்றிக்கொள்ளலாம். உட்புறத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஹிலக்ஸ் ஒரு மிக உயர்தர மற்றும் தொழில்நுட்ப தோற்றத்துடன் வருகிறது. நிறைந்த விரிவு கொண்ட லெதர் சீடுகள், மென்மையான டாஷ்போர்டு மற்றும் அதிகமான கால்விடை இடம் பயணத்தினை மிகவும் வசதியாக மாற்றுகின்றன. பன்னிரண்டு இன்ச் உயர் தீர்மான இன்ஃபோடெயின்மென்ட் டிஸ்ப்ளே மற்றும் wireless Apple CarPlay, Android Auto மற்றும் இணைக்கப்பட்ட நெவிகேஷன் போன்ற வசதிகள் பயண அனுபவத்தை மேம்படுத்துகின்றன. மேலும் ஏஐ ஆதாரமான குரல் உதவியாளர் உங்கள் கமாண்டுகளை புரிந்து செயல்படும். முழு digital instrument cluster, wireless charging போர்ட்கள் மற்றும் பதினான்கு speaker J B L sound system ஆகியவை பயண அனுபவத்தை மிகுந்த மகிழ்ச்சியாக மாற்றுகின்றன. பாதுகாப்பு அம்சங்களில் டொயோட்டா சேஃப்டி சென்ஸ் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் கொண்ட அடாப்டிவ் கிரூஸ் கண்ட்ரோல், முன்புற மோதி தடுக்கும் அமைப்பு, lane keeping assist, blind spot monitoring மற்றும் முன்னூற்று அறுபது பாகை கேமரா போன்ற தொழில்நுட்பங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. மேலும் சிறப்பு ஆஃப்ரோட் சென்சார்கள் தரைநிலையை உணர்ந்து ஓட்டுநர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பை வழங்குகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தாறு ஹிலக்ஸ் ஓட்டும் அனுபவம் மிகவும் நெகிழ்வானதாகவும் சக்திவாய்ந்ததாகவும் உள்ளது. புதிய சஸ்பென்ஷன் அமைப்பு, மேம்பட்ட ஸ்டீரிங் அமைப்பு பயணத்தை மிகவும் சீரானதாக மாற்றுகின்றன. ஹைபிரிட் என்ஜின் அமைதியாக செயல்படுவதோடு உடனடி டார்க்கை வழங்குகிறது. இதனால் நீண்ட பயணங்களிலும் பயனர் சோர்வடையாமல் பயணிக்க முடியும். ஏறுமிடங்களில் பாதுகாப்பாக இறங்குவதற்கான ஹில் டிசென்ட் கண்ட்ரோல் மற்றும் எலக்ட்ரானிக் லாகிங் டிஃபெரன்ஷியல் போன்ற அம்சங்கள் எந்த கடினமான நிலத்திலும் இது மிகச்சிறப்பாக செயல்பட உதவுகின்றன.
மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு டொயோட்டா ஹிலக்ஸ் இதுவரை வந்த மிகவும் மேம்பட்ட, சக்திவாய்ந்த மற்றும் நம்பகமான ஹிலக்ஸ் மாடலாக உருவாகியுள்ளது. மேம்பட்ட சக்தி, உயர் தொழில்நுட்ப வசதிகள், மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் நீண்ட ஆயுள் கொண்ட இந்த ஹிலக்ஸ் தொழில்முனைவோருக்கும் சாகச பயணிகளுக்கும் சிறந்த தேர்வாக இருக்கும். நீங்கள் ஒரு வலுவான, நம்பகமான மற்றும் புதிய தொழில்நுட்ப வசதிகளால் நிரம்பிய பிக் அப் தேடுகிறீர்களா? இரண்டாயிரத்து இருபத்தாறு ஹிலக்ஸ் உங்கள் அனைத்து எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றும்.